என்னதான் நீங்கள் குடும்பத்துக்காக உருகி உருகி பார்த்தாலும், என் பொண்டாட்டி நல்லவ, என் அம்மா நல்லவ, என் அம்மா தான் தெய்வம், என் பொண்டாட்டி தான் தெய்வம் உங்களை யாராவது சொல்லி உங்களை பாராட்டுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அந்த தப்பு மட்டும் பண்ணாதீங்க. கரெக்டாக சரியான குடும்பமாக அமைஞ்சவங்களுக்கு சொல்லலை, அன்பான குடும்பமாக பாசமான குடும்பமாக அமைஞ்சவங்களுக்கு இது பொருந்தாது. எல்லாமே நம்ம குடும்பம் தான் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அந்த குடும்பத்தில் நீ எதுவுமே இல்லை, நீ வாழ்க்கையில் வெறும் ஜீரோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அப்போ தோணும் உங்களுக்கு, எதுக்காக நம்ம இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு வாழ்ந்தோம், இவங்களுக்காக இத்தனை எல்லாம் உழைச்சோம், இவ்வளோலாம் நம்ம குடும்பம் வேணும், நம்ம அம்மா வேணும், நம்ம அப்பா வேணும், நம்ம பையன் வேணும், நம்ம புருஷன் வேணும், நம்ம பார்த்து பார்த்து குடும்பம் கெட்டு போகக்கூடாது, குடும்பம் ஒத்துமையாக இருக்கணும், நம்ம பார்த்து பார்த்து நம்ம சேர்த்து வைக்கிறோமோ அதே சொந்தங்கள் நீ என்னத்தை சாதிச்ச, நீ என்ன பண்ணிட்ட, நாங்கள் இல்லைன்னா உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நம்மளை கேவலமாக பேசுகிறாங்க. தனி மரம் என்னைக்கு தோப்பாகாது. குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கிட்டால் மட்டும்தான் அந்த குடும்பம் குடும்பம். புரிஞ்சுக்காம நடந்தால் கண்டிப்பாக அது ஒரு பாசமான குடும்பமாகவே இருக்காது. நான் மட்டும் பாசம் வச்சு பிரயோஜனம் இல்லைங்க, கூட இருக்கிறவங்களும் பாசமாக இருக்கணும் இல்லைங்களா?